ஒரு சிறிய கிராமத்தில் ரோஹன் என்ற சிறுவன் தனது தோட்டத்தில் ஒரு உயரமான ஆப்பிள் மரம் இருந்த இடத்தில் விளையாடுவதை விரும்பினான். ஒரு நாள் மரத்தில் ஒரு சிறிய பச்சை ஆப்பிள் வளர்வதைக் கண்டான். உற்சாகமாக ரோஹன் அதை உடனடியாக சாப்பிட விரும்பினான். ஆனால் ஆப்பிள் வளர்ந்து இனிப்பாக மாற நேரம் தேவை என்று கிசுகிசுத்தது. பொறுமையற்ற ரோஹன் ஒவ்வொரு நாளும் ஆப்பிளை பார்த்து அது ஏன் இவ்வளவு நேரம் எடுக்கிறது என்று யோசித்தான். நல்ல விஷயங்கள் நேரம் எடுக்கும், ஆப்பிளை மிக விரைவில் பறிப்பது சுவையற்றதாக மாற்றும் என்று ஞானமுள்ள மரம் அவனுக்கு அறிவுறுத்தியது. ரோஹன் பொறுமையாக காத்திருக்க முடிவு செய்தான். பல வாரங்களாக ஆப்பிள் மெதுவாக பச்சை நிறத்தில் இருந்து மஞ்சள் நிறமாக மாறி பளபளப்பான சிவப்பு நிறமாக மாறியது. ஆப்பிள் இறுதியாக அது தயாராக இருப்பதாக அழைத்தபோது ரோஹன் அதை பறித்து அது சுவையாக இருப்பதைக் கண்டான். அன்று முதல் பொறுமை சிறந்த வெகுமதிகளை தருகிறது என்றும் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களைப் போலவே இயற்கையும் சரியான நேரத்தை கொண்டுள்ளது என்றும் ரோஹன் கற்றுக்கொண்டான். கதையின் கரு: காத்திருப்பவர்களுக்கு நல்லது வரும். பொறுமை என்பது இனிமையான வெகுமதிகளை தரும் ஒரு நல்லொழுக்கம்.